ஐயா வந்து பயம்ங்கிறத பத்தி கேட்டாங்க. நம்ம ஏற்கனவே ஆங்கருங்கிற தலைப்பில் அதுதான் பார்த்தோம். இப்போ பேரைத்தான் மாத்திரம், அவ்வளோதான். நம்ம வந்து ஆங்கருங்கிற தலைப்பில் தான் பார்த்தது தான், அதுதான் ஃபியருங்கிற தலைப்பில் பார்க்குறோம். எல்லாமே வந்து அன்கான்சியஸாக தான் வரும். நம்மளுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் பயப்படக்கூடிய இயல்பராக இருந்தாங்கன்னா பயம் வரும். எல்லாருத்தர் கொஞ்சம் தைரியமானவராக இருந்தாங்கன்னா அவருக்கு ஒரு சூழ்நிலையில கோபம் வரும். இப்போ உதாரணமா பயம் வேற கோபம் வேற கிடையாது. உண்மையிலே ரெண்டுக்குமே ரூட் ஒண்ணுதான். பார்த்தா ரெண்டு மாதிரி தருது, பயமும் கோபமும் வேற வேறங்கிற மாதிரி தோணுது. ஆனா உண்மையிலே ரெண்டுமே ஒண்ணுதான். இப்போ உதாரணமா நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம். ரோட்ல வந்து ஒருத்தர் வந்து ஒரு கத்தியை காட்டி மிரட்டிக்கிட்டே இருக்கார் போற வர்ற ஆட்களெல்லாம். அதை பார்த்தோம்னா நமக்கு ஒரு மனசுல ஒரு பாதிப்பு ஏற்படுது. அந்த கத்தியை காட்டு மிரட்டுறவர் வந்து பெரிய ஜெய்ஜாண்டிக்கா ஒரு பைல்வான் மாதிரி இருக்கிறார். அவரை நம்ம ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப அதை பார்த்தோம்னா நமக்கு ஒரு பயம் வரும். அவர் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு பயமா இருக்கும். இப்ப இதே இது வந்து அந்த கத்தியை காட்டி மிரட்டுறவர் வந்து ஒரு பைல்வான் மாதிரி இல்லாதபடி ஒரு நோஞ்சா மாதிரி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்லிம்மா ஒருத்தன் தட்டி விட்டா ஊதி விட்டான்னா கீழே விழுந்துருவாங்கிற மாதிரி ஒருத்தன் வந்து கத்தி காட்டி மிரட்டிட்டு இருக்கிறான். ஆனா நாம வந்து பெரிய பைல்வானா இருக்கிறோம். அப்போ கத்தி காட்டி அதை மிரட்டும் போது அதை பார்த்தோம்னா நமக்கு ஒரு மனசுல ஒரு டிஸ்டர்ப்டு ஃபீலிங் ஏற்படத்தான் செய்யுது. ஆனா அது அவனை கண்டு அவனை கண்ட்ரோல் பண்ண முடியும். முதல்ல வந்தோம்னா கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறதுனால அது பயமா மாறுது. இவனை நம்ம ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நம்ம நினைச்ச உடனே இவன் எப்படி இப்படி மிரட்டலாம்னு சொல்லி அவன் மேல நமக்கு அது கோபமா மாறுது. நம்ம ஒரே உணர்வு தான், கண்ட்ரோலபிளா இருந்ததுன்னா கோபம், அன்கண்ட்ரோலபிளா இருந்ததுன்னா பயம். ரெண்டும் அடிப்படை ஒண்ணுதான். ஆனா இதை வந்து அந்த கோபமா இருந்தாலும் சரி பயமா இருந்தாலும் சரி, அந்த உணர்வுங்கிறது நம்முடைய இயல்புல இருந்து தானா வரும். நம்ம இயல்புல இருந்து நம்மளை கேட்கறது இல்லை, நம்மளை கேட்காமலே அன்கான்சியஸா வரும்.
இந்த அன்கான்சியஸா வர்றதை வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ள வைக்கணும்னுட்டு அவசியமே இல்லை. நம்ம எல்லா உணர்வுகளையும் பயன்படுத்திக்கிடலாம். நம்ம 40% பயன்படுத்திக்கிடலாம். 40% கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பயத்தையோ கோபத்தையோ நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. வேணும்னா பயன்படுத்திக்கலாம், வேண்டாம்னு சொன்னா நம்ம கையில எடுக்காமலே விட்டுறலாம். நம்ம எடுக்காம விட்டானா தானாவே சரியாயிடும். இப்ப நம்ம இங்க நம்ம படிக்க வேண்டிய பாடம் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த 40% வந்து disregard பண்றதை நம்ம படிக்கிறோம். 40% நம்ம அடாப்ட் பண்ணி கையில எடுக்காம இருக்கிறதுனா என்னங்கிறதான் படிக்கிறோம். கண்ட்ரோல் பண்றதை பத்தி நம்ம படிக்கிறதே இல்லை. நான் கண்ட்ரோல் பண்றதுங்கிறது தான் வந்து நம்ம அதோட சண்டை போட்டு முயற்சி பண்றது. நம்ம எந்த அளவுக்கு சண்டை போட்டாலும் அது வந்து பலம் பெற்றுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம இந்த டேப் வாட்டரை தண்ணியை நிறுத்துறதுக்கு கையை கொண்டு நீங்க இது பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா தண்ணி விழுந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க கையை எடுத்துட்டீங்கன்னா தானாவே தண்ணி விழுற நின்றும். நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. இப்போ இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த 40% நம்ம சண்டை போடுறது தான் பிரச்சனை. பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு ஒரு பயம், ஒரு நம்ம இருட்டுக்குள்ள போறோம், ஏதாவது பாம்போ அல்லது ஏதாவது இருக்குமோன்னு சொல்லி நான் பயப்பட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த பயம் வந்தா தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையா நடந்து போவோம். அதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் உபயோகப்படுத்திக்கலாம். அது வந்து நம்ம ஒரு உபயோகப்படுத்தும் பொழுது அது ஒரு மென்மையான உபயோகமாக தான் இருக்கும். நம்ம அது சண்டை போடும் பொழுதுதான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி நினைக்கும் பொழுதுதான் அது இன்னும் கொஞ்சம் பலம் பெற்றுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த 40% வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றதுன்னா என்ன, அது நம்ம கண்ட்ரோல் பண்ணாம அது போக disregard பண்றதுனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை disregard பண்றது தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ இதை நீங்க வந்து நம்ம சொன்னதை நீங்க அப்படியே, ஏன்னா உங்களுக்கு இந்த வயசுல எந்த அளவுக்கு இது எடுக்க முடியுதுன்னு தெரியல, இது நீங்க உங்க மனசுல நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிடுங்க. அது ஒரு காலத்துல வந்து உங்களுக்கு உதவிக்கு வரும். அது.